அதிமுக ஆட்சி அமைந்ததும் திமுகவில் அமைச்சர்களாக உள்ளவர்கள் ஊழல் காரணமாக சிறையில் அடைக்கப்படுவார்கள். ஒசூரில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி பாகலூர் சாலையில் உள்ள பாகலூர் வீட்டு வசதி குடியிருப்பு பகுதியில் மாணவரணி சார்பில் தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க பொதுக்கூட்டம் மாணவரணி மாவட்ட செயலாளர் அருண் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி, அம்மா பேரவை மாநில இணை செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் எம் எல் ஏ பன்னீர்செல்வம் ஆகியோர் விழா சிறப்புரையாற்றினர். அப்போது முன்னாள் அமைச்சர் பால டெல்டா சு தொழிற்சாலைகள் கொண்டு வந்து வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. திமுக ஆட்சியில் ஒசூர் பகுதிக்கு புதிய தொழிற்சாலைகள் ஒன்று கூட கொண்டு வர முடியவில்லை. திமுக கடந்த நான்கரை ஆண்டுகளில் நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளார்கள். இதனை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநரிடம் பட்டியலை வழங்கியுள்ளார். அடுத்து வருவது அதிமுக ஆட்சி என்பதால் ஊழல் செய்தவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டுவிட சாதாரணமானவர் அல்ல. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது அதிமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என பேசி வந்தார்கள். கடந்த ஐந்து ஆண்டு திமுக ஆட்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை. காரணம், யாரும் ஊழல் செய்யவில்லை. ஆனால் அதிமுக ஆட்சி அமைந்ததும் திமுக அமைச்சர்களாக உள்ளவர்கள் சிறைக்கு செல்வது உறுதி என்றார்.
இன்னைக்கு நம்ம ஆட்சி காலத்துல Tata electronics, Delta electronics, Volvo industry, shoe industry இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இந்த ஆட்சியில ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்குதா? ஆனா லட்ச கோடி இந்த ஒசூர் கொண்டு வந்தா சொல்றாங்க. எதனா உனக்கு கண்ணுக்கு தெரியுதா? எதனா ஒரு கம்பெனி வந்திருக்குதா ஒசூருக்கு? இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குதா? எதுவுமே வரல. என்ன நடந்திருக்குது உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லா துறையிலும் சேர்ந்து இன்னைக்கு தமிழகத்துல நாலரை லட்சம் கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் கவர்னர் கொடுத்திருக்காங்க எல்லா டீட்டெயிலோட. நாலு எல்லா துறையில சேர்ந்து நாலு லட்சம் கோடி கடன் இது கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, ஊழல் செஞ்சிருக்காரு. அடுத்த வருது நம்மளோட ஆட்சி தான். இந்த அமைச்சர்கள் எல்லாமே ஜெயிலுக்கு போறது உறுதி. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சாமானியமான எடப்பாடியார் சாமானியமான ஆளு கிடையாது, விடமாட்டாங்க. நம்ம அவர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஏதோ ஊழல் செய்துட்டா எல்லாரும் ஜெயிலுக்கு போறேன்னு சொன்னாங்க இல்லையா? அஞ்சு வருஷமா ஏன் நம்ம ஆளுங்க யாரும் ஒருத்தர் கூட ஜெயிலுக்கு வர முடியல? இவர் கையில நம்ம செஞ்சிருந்தா தானே. ஆனா இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த தேர்தல்ல ஜெயிக்கிறது அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போறது உறுதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.